Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே சொந்த வீடு என்பது வாழ்நாள் கனவு. எத்தனை தலைமுறை கடந்தாலும் அழியாத அசையாத சொத்து வீடு. சாதாரண மனிதர் முதல் சாமானியர் வரை அனைவரின் விருப்பமும் சொந்த வீட்டில் வசிக்க வேண்டும் என்பதுதான். சொந்த வீடு என்பது கடினமான செயல் என்றாலும் சொந்த வீட்டு கனவை நனவாக்கும் முயற்சியை யாரும் கைவிடுவதில்லை. ஆனால் வெகு சிலருக்கு மட்டுமே சொந்த வீடு கனவு எளிதில் நிறைவேறும். பெரும்பாலானவர்கள் அதற்காக பல காலம் போராட வேண்டியுள்ளது. அப்படிப்பட்ட வீட்டை கட்டும்போது ரொம்பவே பார்த்து பார்த்து தான் கட்டுவோம். வீட்டை ஆரம்பிக்கும் போது நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது நல்ல தரமான கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம். நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களா, நம்பிக்கையானவர்களா, பேசிய விலைக்குள் தரமான வீட்டை சொன்ன தேதியில் கட்டி முடித்து கொடுப்பார்களா? நாம நம்மளோட வீடு இப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு கனவு கொண்டிருப்போம். வீட்டை கட்டி முடிக்கும் போது அதே மாதிரி நம்ம கான்ட்ராக்ட் கொடுக்கிற நபர் நமக்கு செஞ்சு கொடுப்பாரா அப்படின்ற சந்தேகங்கள் இருக்கும். இந்த சந்தேகங்களை தீர்க்கிற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வராங்க. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ வீடு கட்ட போற உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். kanna constructions திருவள்ளூர் மக்களின் நன்மதிப்பை பெற்று கட்டிட கட்டுமான சேவைகளை சிறப்பான முறையில் செய்து வரும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த kanna constructions. இந்த நிறுவனத்தை சக்சஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வர இதன் நிறுவனர் மிஸ்டர் தினேஷ் கண்ணா. 15 ஆண்டுகள் கட்டுமான தொழிலில் அனுபவமிக்கவர். பல்வேறு பிரபலமான கட்டுமான தொழில் நிறுவனங்களில் பணிபுரிந்தவர். திருவள்ளூரில் தான் இவர்களது நிறுவனம் இயங்கிட்டு வருது. ஆனாலும் திருவள்ளூரை சுற்றி பல இடங்களில் இவங்க வீடு கட்டி கொடுத்துட்டு வராங்க. தரமான பொருட்களையும் திறமையான பொறியாளர்களையும் கொண்டு நியாயமான செலவில் உங்களின் மனநிறைவுடன் கூடிய உங்கள் கனவு இல்லத்தை கட்டி முடித்து தருகிறார்கள். இவங்க கட்டி கொடுத்துட்டு வர வீடுகள் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. உங்களின் கட்டுமான பட்ஜெட் தொகைக்கு ஏற்ற வகையிலும் நீங்கள் தேர்வு செய்யும் பொருட்களையும் கொண்டு கட்டுமான பணிகளை முடிப்பதில் இவர்கள் அனுபவமிக்கவர்கள். இப்போ ரீசெண்டாக திருவள்ளூர் பக்கத்தில் இருக்க போலிவாக்கம் சைட்ல கண்ணா கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு ப்ராஜெக்ட் நடந்துட்டு வருது. அந்த ப்ராஜெக்டை பத்தி கண்ணா கன்ஸ்ட்ரக்ஷனோட நிறுவனர் திரு தினேஷ் கண்ணா அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
வணக்கம். இன்னைக்கு கண்ணா கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டின G+1 வீடை பார்க்க போகிறோம். அண்ட் பிளாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸ் 1400 ஸ்கொயர் ஃபீட், 1400 சதுர அடி உள்ள ஒரு பிளாட்டு. வீடு வந்து பார்த்தீங்கன்னா 1500 square feet G+1 சேர்த்து. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோர் இது வந்து ஒரு car parking space and entrance. இது இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி வீடு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உள்ள வீடு. மஸ்கிட்டோ நெட்ஸு, கேட்டு, காம்பவுண்ட் வால் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சிருக்கு. ஒர்க் எல்லாமே இன்டீரியர் முதல் கொண்டு எல்லாமே வந்து kanna constructions தான் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே போகலாம். லிவிங் ஸ்பேஸ், டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபால் சீலிங் இது வுட் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது but normal gypsum fall ceiling தான். அண்ட் எல்லாமே LED lights, all branded lights use பண்ணியிருக்கோம். ஜாக்வார்ன்ற ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் சுவிட்ச் பாக்ஸஸ்லேருந்து எவ்ரி திங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லெக்ராண்டோட பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். டோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுரியோட டோர்ஸ். இது எல்லாமே செஞ்சுரியோட ஃப்ளஷ் டோரில் ரெண்டு சைடு லேமினேட் பண்ணியிருக்கோம். அண்ட் வேங்கையோட மரம், இதை வந்து பியூ பாலிஷ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இதோட லைட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் பில்டிங்கோட லைஃப் வந்து what we specify வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60 years நல்லா இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்கோம். எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பில்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே design and built. Local மார்க்கெட்டை கம்பேர் பண்ணியோ இல்லை லோக்கல் மார்க்கெட்டில் போட்டி போடணுன்ற மாதிரி இருக்காது. அண்ட் இந்த பில்டிங் ஃபுல்லாக கட்டி முடிக்கிறதுக்கு G+1 including interiors எல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு 60 lakhs ஆகுது. ஓகேவா? இன்டீரியர்லேருந்து எக்ஸ்கவேஷன்லேருந்து ஆரம்பித்து இன்டீரியர்ஸ், காம்பவுண்ட் வால் முதல் கொண்டு செப்டிக் டேங்க்லேருந்து everything all put together around 60 lakhsல வந்து இந்த வீடை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் டோர் பற்றி நம்ம பேசியாச்சு. அப்படியே உள்ளே வாங்க. ஸோ கிச்சன் ஸ்பேஸ் இது. அக்னி மூலையில் கிச்சன் இருக்கு. அண்ட் இந்த இன்ஸ்டலேஷன், ஃபேபரோட சிம்னிஸ் முதல் கொண்டு இந்த interiors everything we did. Okay, இது எல்லாமே நாங்கள் தான் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராடக்ட் எல்லாம் எப்கோவோட ப்ராடக்ட், லைஃப் டைம் வாரண்டிஸ் இருக்கு. அண்ட் இதெல்லாம் சாஃப்ட் க்ளோஸு, தள்ளணும்னா உள்ளே போயிட்டு மூடிக்கும். அண்ட் இதெல்லாம் ஃப்ளாஷ் க்ரீன்னு சொல்லி ஒரு கிரானைட்ஸு. இந்த கிரானைட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்டோன். இதில் வந்து நீங்கள் வந்து லைக் கலர் போட்டிருக்காங்க அப்படிலாம் கிடையாது. இது வந்து நேச்சுரல் ஸ்டோன். என்ன என்ன நம்ம கெமிக்கலோ ஆசிடோ ஆயிலோ எது பட்டாலும் வைப் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். Nothing will happen to the granite. And sink வந்து பார்த்தீங்கன்னா it's Hindware sink. இது மேலே வந்து இந்த ஸ்பேஸ் வந்து ஆக்சுவலாக இது கொடுத்துருக்கோம்னா ஆர்ஓ, இந்த ஸ்பேஸ் வந்து ஆர்ஓக்காக கொடுத்துருக்கோம். ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்கோம். அண்ட் சிம்னி ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணி அதோட லைன் வந்து வெளியே நமக்கு போகுது. மஸ்கிட்டோ மெஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைஃபர்ன்ற ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஆன்லைனில் செக் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பிராண்டு. ஸோ இந்த ஆல் எவ்ரி விண்டோஸ் அண்ட் டோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு வந்து ஃபைஃபர்ன்ற பிராண்டில் மஸ்கிட்டோ நெட்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன பூஜா ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பலாசோன்ற ஒரு டீக்ல பண்ணியிருக்க ஒரு டோரு. பலாசோன்றது இந்தியன் டிம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்கான டிம்பரு. It's a டீக். ஓகேவா? இந்த டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா we Kanna construction designed. எங்களோட டிசைன் தான் இது. இது மார்க்கெட்டில் கிடைக்காது. நாங்கள் தான் இதை டிசைன் பண்ணி இதோட டெப்த் எவ்வளோ இருக்கணும், சின்ன சின்ன விஷயமும் டீட்டெயிலிங் பண்ணி இதை வந்து நாங்கள் சிஎன்சி மிஷினில் டிசைன் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்து பியூ பாலிஷ் போட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பிராஸோட ஹேண்டில்ஸ். இந்த ஹேண்டில்ஸ் எல்லாமே. சின்ன பூஜா ரூம், ஃபேமிலி ஒரு குட்டி பூஜா ரூமு. இங்கே ஒரு விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் வித் மஸ்கிட்டோ மெஷர்ஸ். இந்த கிரானைட் வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து லக்ஷ்மி கிரானைட் ஆர் லாக்கா ரெட்னு சொல்லுவாங்க. இந்த கிரானைட் வந்து ஸ்பெசிஃபிக்கலி ஃபார் அ பூஜா ரூமுக்காக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம்.
So next bedroom door. And bedroom டோரில் நான் மென்ஷன் பண்ண வேண்டியது இந்த கீல் ஆர் ஹிஞ்சஸ். இந்த ஹிஞ்சஸ் எல்லாமே பிராஸ் ஹிஞ்சஸ்ஸு. அண்ட் இந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே வந்து எஸ்எஸோட ஆன்டிக் ஸ்க்ரூஸும் அண்ட் மெயின் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் ஸ்க்ரூஸுமே போட்டிருக்கோம். ஏன் எஸ்எஸ் ஆன்டிக் ஸ்க்ரூஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம if in case நம்ம ரிப்பீட்டடாக எடுக்கணும் போடணும் அப்படின்னாலும் எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. For life long it will be durable, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த லாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கோட்ரேஜோட லாக்ஸு, க்ளோரியான்ற ஒரு model. And it's for a smooth functioning cylinder lock கொடுத்துருக்கோம், சாதாரண லாக் கிடையாது. மேக் அண்ட் மாடல் வந்து க்ளோரியான்றது ஃப்ரம் கோட்ரேஜ். உள்ள நுழைஞ்ச உடனே ஸோ பெட் வந்து இந்த சைடில் வரும். அண்ட் இது வந்து ஒரு சின்ன ட்ரெஸ்ஸிங் ஸ்பேஸு. இது மேலே வந்து ஒரு கொரியன் ஷீட் கொடுத்துருக்காங்க, கொரியன் ஷீட் போட்டிருக்கோம். அண்ட் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து if in case வேணும் அப்படின்னா ஃபோல்டபுள் ஒரு சின்ன டேபிள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோதாங்க. இது வந்து மேலே நம்ம லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணணும் செய்யணும், பெட்லேயே உட்காந்துக்கிட்டு லேப்டாப்பில் வச்சு ஒர்க் பண்ணணும்னா அதுக்கேற்ற பாயிண்ட்டும் இங்கே இருக்குது, அதுக்கு என்ன ஃபோல்டிங் டேபிளும் இங்கே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் க்ளோசிங்கோட டேபிள். நம்ம ஒரு முறை நீங்கள் அப்படி விட்டுட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட் க்ளோஸ் ஆகிடும். அகைன் இங்கே ஒரு பெட்டுக்கான side table. All these handles are Ebco handles. இந்த ஹேண்டில் எல்லாமே எப்கோட ஹேண்டில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். எல்லாமே செஞ்சுரியோட ப்ளை, செஞ்சுரியோட laminate, 1 mm thick. Everything was soft close எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். வார்ட்ரோப்ஸ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயே ட்ராயர்ஸும் இருக்கும் உங்களுக்கு. பர்டிகுலர் ஹவுஸ் ஓனர் வந்து ஒரு சேஃப் கேட்டதுனால இது உள்ள வந்து ஒரு சேஃபும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். Even for bathroom, so bathroom door similar வேங்கையோட மரம், பியூ பாலிஷ் பண்ணியிருக்கு. செஞ்சுரியோட லேமினேட்டு, டபுள் சைட் லேமினேட் பண்ணியிருக்கோம். செஞ்சுரியோட ஃப்ளஷ் டோரு, ஒரு சின்ன ஒரு எஸ்எஸ் ஸ்ட்ரிப் கொடுத்துருப்பேன் இங்கே. இந்த சென்ஸ் எஸ்எஸ் ஃபினிஷ் உள்ள அலுமினியம் ஸ்ட்ரிப்பு. சேம் கோட்ரேஜோட பேபி லேட்ச்னு சொல்லுவோம். குழந்தைங்க யாராக இருந்தாலும் ஈஸியாக யூஸ் பண்ணலாம். வந்து அப்படி லாக் பண்ணி விட்டாச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடலாம். அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது பேர் வந்து ஆர்கிட்ரேவ்னு சொல்லுவோம். எங்களோட பில்டிங்ல வந்து இந்த ஆர்கிட்ரேவ் வந்து கம்பல்சரியாக கொடுப்போம். ஸோ இந்த ஃப்ரேம்க்கும் இந்த வால்க்கும் உள்ள ஜாயிண்ட் நமக்கு வந்து கிராக் ஆகிறதோ இல்லை அதில் எறும்போ இல்லை அது போகிறதோ பூச்சிங்க போகிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. So we provide architrave on every single frames எல்லாத்துலையும் கொடுப்போம்.
கிரானைட் கொடுத்துருப்பேன். இங்கே ஒரு கிரானைட்டோட பீஸ் கொடுத்து ஒரு ட்ராப் இறங்கி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். தண்ணி எதுவாக இருந்தாலும் வாஷ் பண்ணால் இந்த கிரானைட்டை தாண்டி வெளியே வரக்கூடாதுன்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஜாகுவாரோட full diverter system, hot water இந்த சைடு இப்படி திருப்பணும்னா கோல்டு வாட்டர். ஸோ ஜாகுவாரோட டைவர்ட்டர் சிஸ்டம், ஒரு ஸ்பவுட்டு அண்ட் ஷவர் ஹெட் இருக்கு. இங்கேயும் ஜாகுவாரோட கீசர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். Soap dish and brush holders எல்லாமே இங்கே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷாம்பு அது என்ன வைக்கிறதுனாலும் எல்லாமே வச்சுருக்கோம், வச்சுக்கலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வென்டிலேட்டர் வித் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேன் ஓடிட்டு இருக்கு. மெஷ் போட்டு கொடுத்துருக்கோம், மஸ்கிட்டோஸ் உள்ள வரக்கூடாதுன்றதுனால. அண்ட் சிமிலர்லி இது வந்து சிங்கிள் பீஸ் ஜாகுவாரோட commode. Everything is a Jaquar item here. இங்கே கை கழுவுற இதுவாக இருக்கட்டும், இந்த பில்லர் காக், எவ்ரி திங் வந்து எல்லாமே ஜாகுவாரோட ஐட்டம் தான் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், ஏதாவது ஷேவிங் கிட் ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாம். அண்ட் டவல் ராட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷேவ் பண்ணுறதுக்கான சார்ஜிங் பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். And any light if we need, they want to provide here, ஒரு லைட் வேணும் அப்படின்னா அந்த லைட்கான சுவிட்சஸும் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு பெட்ரூம் பார்த்தாச்சு நம்ம. 1.5 BHKன்னு சொன்னால் மேபி இது ஸ்டடி ரூமாக அவங்க மாற்றி கன்வெர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க பசங்கள் படிக்கணுன்றதுக்காக. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க படிக்கணுன்றதுக்காக ரெண்டு பேர் உட்காந்து படிக்கிற மாதிரி இங்கே ஒருத்தருக்கும் இங்கே ஒருத்தருக்கும் டிசைன் பண்ணி ப்ளூ அண்ட் பிங்கிஷ் டிசைனில் கொடுத்துருக்கோம். எவ்ரி திங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் தான், புக்ஸ் வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் ட்ராயர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபங்கி கலராக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். சார்ஜிங் பாயிண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எல்லா பெட்ரூமையும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுட் லேம்ப் கொடுத்துருப்போம். நைட்டில் வந்து ஒரு சின்ன பல்ப் போடுவோம் முன்னெல்லாம் நம்ம வீட்டில். இப்போ வந்து எல்லாமே மாடர்னைஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து ஃபுட் லேம்ப் கொடுத்துருவோம். ஸோ if you want நம்ம அந்த ஃபுட் லேம்ப் இன்ஸ்டால் பண்ணியாச்சுன்னா இந்த லைட் ஆஃப் பண்ணாலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். ஸோ இங்கே இந்த ஸ்டடி ரூம் ரெண்டு பேருக்கு ஸ்டடிக்காக கொடுத்துருக்கு. Again similar bathroom with attach டாய்லெட்டோட இங்கே ஒரு மினி ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ கீழே பார்த்தா இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீடு மட்டும் வந்து it's Hartley வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க. மெயின் டோர்லேருந்து ஆரம்பித்து உள்ளே வந்த இந்த ஒரு பெட்ரூம், அது இன்னொரு ஒரு ஸ்டடி ரூம் அண்ட் ஒரு கிச்சன், ஒரு பூஜா, எல்லாமே இந்த லிவிங் எல்லாமே வந்து சேர்த்து எல்லாம் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான். இந்த அகைன் அந்த டோர் பற்றி ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றோம். இதுவும் வந்து we designed it, நாங்கள் தான் டிசைன் பண்ணி நாங்கள் பிளைனாக தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த கிரெயின்ஸ் தெரியணுன்றதுக்காக பலாசான்றோ டீக், it's Indian timber, அது ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காட்ரேஜோட லாக்கு கிளைண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பிரைட்டாக கோல்டன் கலர் வேணும் அப்படின்றதுக்காக. ஸோ ஃப்ரெஞ்ச் டைப் இங்கே வந்து கிரில் கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்ல வந்து கிரில் இது ராட்ஸ் போட்டுட்டு அதில் வந்து அந்த சைடு வந்து டஃப் அண்ட் கிளாஸ் போட்டு ஃபிக்ஸட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபார் அ சேஃப்டி ரீசனுக்காக, வேணும்னா இங்கேருந்து வெளியே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். கிரானைட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லப்போத்ரோன்ற ஒரு ஃபினிஷ், ரஃப் கிரானைட்ஸ். இது எல்லாமே நார்மல் கிரானைட்ஸ் கிடையாது. நம்ம இந்த கிரானைட்ல வந்து க்ரூ எடுக்கணும் அந்த மாதிரிலாம் அது கிடையாது. இது வந்து ஸ்டீல் கிரேன்னு சொல்ற ஒரு லப்பத்ரோ கிரானைட் இது. அண்ட் இது வந்து நம்ம எஸ்எஸ்ல டிசைன் பண்ணியிருக்கோம். ஏன் இந்த மாதிரி வந்து வெர்டிக்கல் ராட் போட்டு டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து if in case horizontal rods கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக கிளைம் ஆவாங்க, கீழே விழுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம வந்து இங்கே வந்து வெர்டிக்கல் ராட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் எல்லா இடத்துலையும். தே கான் கிளைம் அப்படின்றது, they should not claim அப்படின்றதுனால. அண்ட் சிமிலர்லி இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இபி பேனலுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அண்ட் மோட்டரோட போரோட பம்போட ஸ்டார்டருக்கான ப்ரொவிஷனையும் கொடுத்து இங்கே வச்சுருக்கோம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரன்ஸ் உள்ளே வரப்போகிறோம் நம்ம. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி, கவர்டு பால்கனி இது. இங்கே வந்து ஒரு சேஃப்டிக்கான ஒரு கேட் கொடுத்துருக்கோம். இந்த ஷீட் எல்லாமே ஹெச்பிஎல் ஷீட்ஸ் எஸ்எஸ்ல வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷீட்ஸ் எல்லாமே 25 இயர்ஸ் வாரண்டி உள்ள sheet. It's not for 10 years, it's 25 year warranty உள்ள ஒரு பிராண்டட் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் போட்டு பால்கனி ஹேண்ட் ரெயில் போட்டிருக்கோம். இந்த கிளாஸஸ் எல்லாமே 12 mm திக் உள்ள ஒரு டஃப் அண்ட் கிளாஸ். இந்த ஓசோனோட ஃபிட்டிங்ஸ் இது எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கோம். அண்ட் கிரானைட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா, ஆன் டாப் ஆஃப் the இது வந்து கிரானைட்ஸ் கொடுத்து லெட்ஜ் வால் மேலே, அதுக்கு மேலே வந்து we are provided a tough and glass balcony. இது நல்லா ஹைட்டாகவே கொடுத்துருப்போம் ஃபார் the safety, குழந்தைங்களோட சேஃப்டிக்காக இந்த மாதிரி நாங்கள் நல்லா ஹைட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அதனால ஓனர் கேட்ட மாதிரி கொடுத்துருக்கோம்.
கீழே பார்த்தது வந்து பலாசோன்ற ஒரு டீக்கில் பண்ணோம். இந்த மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா வேங்கையோட மரம். அண்ட் இது வந்து 1 2 3 4 4 பீஸ் போட்டிருக்கோம் இதில். அண்ட் இதை வந்து சுற்றி வந்து ஃப்ரேம் பண்ணி we did it. இதுவும் வந்து ஒரு பெரிய ஆர்கிட்ரேவ், இல்லைன்னா நீங்கள் தமிழில் வந்து நம்ம சைட் சக்கன்னு சொல்லுவோம். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பியூ பாலிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். It's a matte polish, கிளாஸியாக இருக்காது, ரிஃப்ளெக்ட் ஆகாத லைட்ஸு. மேட் பாலிஷ் பண்ணியிருக்கோம். And in addition to that mosquito net வேணும் அப்படின்றதுனால மஸ்கிட்டோ நெட்ஸை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மேக்னெட் டைப்பு ஃபைஃபர்ன்ற பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். மஸ்கிட்டோ நெட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டிவிஸ் எல்லாமே வந்து லெக்ரண்டோட பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். எவ்ரி ஃப்ளோரில் லெக்ரண்டோட பிராண்டட் டிவிஸ் தான் யூஸ் பண்ணியிருப்போம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஒய்பிக்கான சேஞ்ச் ஓவர்ஸ் இருக்கும். 3 ஃபேஸ்க்கான சேஞ்ச் ஓவர் இருக்கும். ஏதாவது ஒரு ஃபேஸ் வரலன்னா we can easily change it. மேலே கட்டியிருக்க இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண 1 BHK ஒரு ஃபேமிலி ரெண்ட்காக பிளான் பண்ணியிருக்கிறது. ரெண்டல் பர்பஸ்க்காக கொடுத்துருக்கோம். உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு சின்ன ஒரு டிவி, அங்கே வந்து ஒரு ஃபோல்டிங், கீழே எப்படி நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி வந்து ஒரு ஃபோல்டிங் டேபிள் செஞ்சு கொடுத்துருக்கோம். டிவிக்கான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் இங்கே வந்து ஒரு பூஜாவோட கப்போர்டு மட்டும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து பெல் கட் பண்ணியிருக்கோம். பெல் கட் பண்ணிவிட்டு ஒரு சிம்பிளாக வந்து ஒரு பூஜாக்கான டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான டிசைனாக கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் கீழே எப்படி கிச்சன் பார்த்தீங்களோ சிமிலர் டைப் ஆஃப் கிச்சன் தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம். இன்டீரியர்ஸ் எதுவும் பண்ணலை, ரெண்டல் பர்பஸ்ன்றதுனால ரொம்ப சிம்பிளாக வந்து கீழே வந்து கடப்பாக்கல்லாம் போட்டிருக்கோம். எனி திங்ஸ் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா ஹிண்ட்வேரோட சிங்கிள் பவுல் சிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். It's a glossy bowl and ஜாக்வாரோட sink tape கொடுத்துருக்கோம். விண்டோஸ் ஒன்று கொடுத்துருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிமிலர் மஸ்கிட்டோ மெஷ் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேசஸ் எல்லாமே இந்த சைடில் கொடுத்துருக்கோம், ஏதாவது திங்ஸ் வைக்கணும் அப்படின்னா. அண்ட் லாஃப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்ட் மட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள ஏதாவது திங்ஸ் வைக்கணும் அவங்க அப்படின்னா they can store it. And கீழே எப்படி நம்ம பெட்ரூம் பார்த்தோமோ same bedroom, same similar frame, door, everything for even for rental பர்பஸ்க்கும் அதே பிராண்ட் அதே இதுதான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன ரூமு, ஒரு கபோர்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். லாஃப்ட் கொடுத்துருக்கோம். லாஃப்டில் வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். விண்டோஸ் கொடுத்துருக்கோம்.
எல்லா விண்டோவும் பார்த்தீங்கன்னா எங்களோட இது வந்து ஓப்பனபிள் விண்டோஸ் தான் மெயின்லி யூஸ் பண்ணுவோம். ஸ்லைடிங் விண்டோஸ் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து ஃப்ராஸ்டட் கிளாஸ்ன்னு சொல்லுவோம். வெளியே இருந்து பார்த்தா உள்ளே தெரியாது, அதே மாதிரி உள்ளே இருந்து பார்த்தாலும் வெளியவும் தெரியாது. ஃப்ராஸ்டட் கிளாஸ் வெளியே இருந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. அண்ட் கிரில்ஸ் வந்து ஹரிசாண்டல் டைப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ ஓப்பன் பண்ணணும் விண்டோஸ் அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஓப்பன் பண்ணலாம். க்ளோஸ் பண்ணணும்னாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிவிட்டு மஸ்கிட்டோ மெஷ் வேணும்னா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இதோட ஒரு அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்கோம். கீழே எப்படி பார்த்தீங்களோ சிமிலர் கைண்ட் ஆஃப் டாய்லெட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஜாரியாவோட டைல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பேசர் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம், பேப்பர் ஜாயிண்ட் கிடையாது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 mm ஸ்பேசர் கொடுத்து இதை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து கிரவுட்டிங் பண்ணி ஹேண்டிங் ஓவர் பண்ணுறோம். ஏன் இந்த ஸ்பேசர் ஜாயிண்ட் கொடுக்குறோம் அப்படின்றத வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா you can call me, my number call பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் எதுக்காக அந்த ஸ்பேசர் ஜாயிண்ட் கொடுக்குறோம் அப்படின்றது. எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் சஃபிஷியன்ட் பாயிண்ட் கொடுத்துருப்போம். Fan, light, spot lights provide பண்ணியிருக்கோம் சீலிங்கில். Especially for the first floor மட்டும் வந்து ஸ்பாட் லைட்ஸ் வேணும், ஃபால் சீலிங் பண்ண போகிறது இல்லைன்னாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் எங்கேயாவது ஏதாவது ஒரு ஊஞ்சல் கட்டணும் அப்படின்னா, இல்லை வந்து குழந்தைங்களுக்கு ஒரு தொட்டில் கட்டணும்னா we provided the hook. கிளியரான ஒரு ஸ்விங் இருக்கும், ஒன்றும் இஷ்யூஸ் இருக்காது. அண்ட் ஸ்பாட்லைட்ஸ் அகைன் எல்லாத்தையும் ஸ்பாட்லைட் கொடுத்துருக்கோம். என்எஃப் டியூப் லைட்ஸ், லைட்னிங் எல்லாமே செக் பண்ணி அதுக்கான ஹேண்டிங் ஓவர் நம்ம பண்ணுறோம். ஸோ G+1 and ஒரு சின்ன ஸ்பேஸ் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் டெரஸ் போகிறதுக்கு. இங்கே மேலே கீழே இருந்து வந்த உடனே பால்கனிக்கு வந்துட்டு, ஸோ இந்த ஸ்பேஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து டெரஸ் போகணுன்னா they can use the stair, SS staircase கொடுத்துருக்கோம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், கீழே இருக்கவங்களும் வச்சுக்கலாம், மேலே இருக்கவங்களும் வச்சுக்கலாம். ஒன்ஸ் they can ரெண்டு மிஷின் வேணும்னாலும் they can use it. இந்த ஸ்பேஸ்க்கும் வந்து ஒரு சின்னதாக டோர் கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுறோம்.
நம்ம வந்து எஸ்எஸ் ஸ்டேர் கேஸ் வழியாக ஏறி மேலே வந்தாச்சு. டெரஸில் என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை சொல்கிறேன். இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா சின்டெக்ஸில் தட்டுவான்ற tank and 5 years they give warranty இருக்குது. இந்த டேங்க் வந்து நார்மல் பிவிசி டேங்க் மாதிரி கிடையாது. It's a layered tank, ஓகேவா? அண்ட் இது டேங்க் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு 750 லிட்டர்ஸில் 2 டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கான ஸ்லாப் கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸாக வந்து காமிச்சிருக்கோம். So they can store anything. இது உள்ளே வேணும்னா அவங்க வந்து 2 சைடு வந்து கேட் கொடுத்துருக்கோம், யூபிவிசியில் போட்டு கொடுத்துருக்கோம். இதுக்கு கீழே வந்து அவங்களோட ஏதாவது அன்யூஸ்டு ஐட்டம்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதை வந்து they can easily store it here. இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம் அவங்க. அண்ட் இது மேலே வந்து நாங்கள் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டர் ப்ரூஃபிங்க்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். இந்த வாட்டர் ப்ரூஃபிங் வந்து கோட்டிங் அடித்து அதுக்கு மேலே வந்து பிரிக் பேக் லே பண்ணி 100 mm திக்கில் 4 inches 4.5 inches திக்கில் ஸ்லோப் கொடுத்து வாட்டர் வெளியே போகிறதுக்கு எல்லா இடத்துல இருந்தும் ஸ்லோப் கொடுத்து நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி கொடுக்குறோம். டெரஸில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி வந்து நம்ம ஹான்ச்சஸ் பண்ணி அவங்க வாட்டர் ப்ரூஃபிங்க்குன்ற ஸ்பெஷலைஸ்டு டீம் இருக்காங்க, அவங்க நமக்கு ஹேண்டிங் ஓவர் பண்ணுவாங்க. காலம்ஸ் எல்லாமே அங்கங்கே we have left as such. Columns வேணும் அப்படின்னா if they want to do any மேலே ஏதாவது ஷீட் ஷெட்ஸ் ஏதாவது பண்ணணும்னா they can take a support from here. அதுக்காக அங்கங்கே எல்லா காலம் எல்லாமே வந்து காங்க்ரீட் போட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விரைவில் உங்கள் சொந்த வீடு கனவு நினைவாக வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி கேட்டுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடு கட்ட போகிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.